நமோ நாராயண நாராயண. வாழ்க வாழ்க.
எப்ப வீடு வந்து
என்ன யாரு
அந்த ஆளு எங்கனா கம்முன்னு டீ குடிச்சிட்டு உள்ள படுத்துங்க வந்திருப்பான்.
படுத்துருப்பான்?
எங்கந்திரா வந்த எங்க தாத்தா இருக்க எங்கந்திரப்பா?
எதுக்கு ஏண்டா மகளை காரணம் தேடிங்கிறான்?
இந்த 4 வார்த்தை பேசுறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே பவுடர் போட்டுக்கணும்.
பிறகு சொல்லு.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் யார்?
யார்?
நாதியர் மகாமுனிவர்.
ஏய், நாரத மகாமுனிவர்.
வாயிலடி வாயிலடி.
வாயில கையால் அடின்றா.
நாரத மகாமுனிவர் 3 லோகத்தை சுத்தி வரக்கூடியவர்.
ஆமாட்டா,
அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாதது முக்காலத்தையும் உணர்ந்தவர்.
தெரிந்தது தெரியாதது உணர்ந்தவன் நான் தான்.
ஐயா, அடியேன் ஒரு மானிட பூச்சு.
மாநில பூச்சி.
உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கலாம்.
என் பாட்டியை கேளாம். கேள்வி கேட்கலாம் என்று ஆசைப்படுகின்றார்.
கேள்வி கேட்கலாம் என்று இருக்கிறேன்.
அது என்ன கேள்வி?
Question number 1.
அது கேள்வி நம்பர் 1.
நம்பர் கேள்வி நம்பர் 1 தான்.
ஆங்கிலத்தை பேச தமிழ பேசுறாள்.
நம்பர்னா அது நான் தமிழா?
கேள்வி எண் 1.
வினாயன் 1.
விநாயகன் 1.
முதல் கேள்வி, மயிலுக்கும் கிளிக்கும் என்ன வித்தியாசம்?
முதல் கேள்வி, மயிலுக்கும் என்னடா மயிலுக்கும் கிளிக்கும் என்ன வித்தியாசம்?
ஏன்னா ஆவணவாடி பக்கத்து ஊரு ஒரு வாஜாருன்னு சொல்றாங்க. உனக்கு சிரிக்காதடா பாட்டு.
ஏண்டா மயிலுக்கும் கிளிக்கு என்ன வித்தியாசம்? மயில் பெருசா இருக்கும், கிளி சின்னதா இருக்கும்.
என்னப்பா
மயில் பெருசா இருக்கும், கிளி சின்னதா இருக்கும்.
24 வருஷமா கூத்தாடிங்கிற, எதுக்கு ஒரு நல்லது கத்து போறதுக்கு வர?
சொல்லு சொல்லு. ஏண்டா எனக்கு தெரியும் சொல்லிட்டேன்.
ஊரு சோறு துண்டுறதுக்கு தாண்டா பைய தூக்கார, வேற ஒண்ணுத்துக்கு லாகி கிடையாது.
சொல்லு சொல்லு.
ஒரியாவது ஒழுங்கா வைக்கிறியா இல்லையா? ஏண்டா அழறா? மயில் பெருசா இருக்கும்,
மயில் பெருசா இருக்கும், கிளி கொஞ்சம் சின்னதா இருக்கும்.
இது யாருக்குமே தெரியாது.
எனக்கு தெரியும் சொல்லிட்டேன்பா.
இத விளக்க வந்துட்டாரு சாலமான் பாப்பையா. இவரு விளக்க வந்துட்டாரு.
சரி நீ சொல்லு பார்க்கலாம்.
ஓடிப்போ, என்ன கேட்டு தெரிஞ்சுக்கடா.
ஏய் நீ சொல்றா. சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க. கால் மேல கால் போடு. ஆட்டுங்க, காலாட்டுங்க, காலாட்டுங்க.
தேசிய பறவை மயில்
தேசிய பறவை மயில்.
தெரியுமா தெரியாதா?
தெரியல, அதுதான் கேட்டுக்கிறேன் நானு.
தேசிய பறவை மயில், சோசிய பறவை கிளி.
மயில்.
இன்னும் ஒரு கேள்வி,
உன்னை பாராட்டுகின்றேன், பாராட்டுகின்றேன்.
இங்க ஆட்டாத, காலையில வேன்ல போக சொல்ல ஜன்னலை சாத்திட்டு ஆட்டி காட்டு.
நான் வேலையில வர மாட்டேன்.
வண்டி எத்தாதுக்கிறியா? எந்த வருஷத்துல வாங்கின அந்த டிவி எதாக்குது அது?
சொல்லு.
இன்னும் ஒரு கேள்வி ஐயா, கடைக்கு போறோம், தேங்காய் வாங்குறோம்.
என்ன கேள்வி? கடைக்கு போறோம், தேங்காய வாங்குறோம்.
தேங்காய் வாங்கினா முதல்ல எங்க போவோம்?
ஏட்டா தேங்காய வாங்கி எடுத்து போவோம்? ஆலயத்திற்கு சொல்லுவோம், பூஜை செய்வதற்காக.
ஏன்னா தேங்காய் விற்கிற ஆள் இல்லை நீ.
அதனாலதான் உன்னை கேக்குறேன்.
பூஜை செய்வதற்கு எடுத்து போவாங்க.
கம்புள்ள ஒரு எலுமிச்சம்பழம் தேங்காய் ஒண்ணு நாங்க இந்த காணல் தேடி கிடக்குறோம்.
நானு
சத்தியம் பண்றோம், சத்தியமா நான் எடுக்கலன்னு. காயில பைய திறந்தா 6 தேங்காய் எல்லாத்தையும் வாரி போட்டான்.
நானு
இந்த கடம்பை நாடகத்துல யார் யார் வந்தீங்க? பாதி நேரத்துல கன்னியம்மன் குப்பனும் நாடகம் 12 தேங்காய் எழுதணுங்க. பாதியிலே மழை வந்துருச்சு. ஏங்க 3000 செலவாச்சுங்க.
யார எடுத்து போனது?
ஒரு பொருள் கூட காணுங்க, மழையில காணுங்க.
யார் எடுத்து போனது?
இவன் என்ன சொல்லிக்கிற வரான், மழையில காஞ்சி போட்டிருக்கான்.
தேங்காய் வடை கறியா?
எடுத்துட்டு வந்து பார்த்தா என்ன தேட போற அண்ணாத்துக்கு பைய தூக்கி ஏற முடியல. என் துணியெல்லாம் பாதி எடுத்து என் பையில வச்சு அதே மாதிரி வச்சுக்கினேன். இவன் பையில என்ன தான் துணிக்கு திறந்து பார்த்தா 11 தேங்காய் உயிரோடு கோழியை கட்டி முடிச்சு வச்சுக்கிறான் அதுக்குள்ள. என்னடான்னு கேட்டா மாம்பட்டு கோயில்ல காலைக்கு அமாவாசை கோழி சுத்தி உள்ளான்னு வேண்டிக்கிறேன். எந்த ஊரா முட்டு கோழி எடுத்த போய் இவன் வேட்டு கலக்க விடுவான். தேங்காய் வாங்கினா எங்க போவோம்?
ஏண்டா ஆலயத்துக்கு போய் செய்வோம், இல்லை என்றால் உங்க பாட்டு கிட்ட கொடுத்தா சட்னி செய்வாங்க.
டேய் சட்னி செய்யறது ஆடா மேய்க்கிறா. தேங்காய் வாங்கினா எங்க தெரியுமா போவோம்?
எங்க போகும்?
முதல்ல நம்ம காதுக்கு போவோம். எதுக்கு?
எனக்கு தண்ணி ஆடுதா இல்லையான்னு பாக்குறதுக்கு.
நல்ல தங்காய், நல்ல தேங்காவா இல்லையான்னு பார்க்கணும்.
நல்ல தங்காய் இல்ல, நல்ல தேங்காய் பார்ப்பதற்கு.
இறுதியாக ஒரு கேள்வி, முக்கியமான ஒரு இலக்கிய கேள்வி, நல்லா புரிஞ்சுக்கோ, யாரு தெரிஞ்சாலும் பதில் சொல்லலாம்.
என்ன கேள்வி? அப்படியா சொல்லு.
ஒரு ராஜா ரொம்ப ஆண்டு காலமா கல்யாணம் ஆகல.
ராஜா கல்யாணமே ஆகல.
ராஜாக்கு பிறகு கல்யாணம் ஆகுது. அந்த ராஜாவுக்கு ஒரு தம்பி.
தம்பி
ஒரு வருஷம் நல்லா வாழறாங்க. வாழ்ந்த உடனே ராஜாவுக்கு உடம்பு சரியில்லை.
சரியில்லை,
ஆனா அந்த ராணி நாட்டை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆசைப்படுறாங்க.
யார் ஆசைப்படுறது?
அந்த ராணி நீ தானே சொல்ற, நீ தானே சொல்ற, நீ தானே சொல்ற, சொல்லு.
உனக்கு எப்படி தெரியும்? ராணி ஆசைப்படுறாங்க. ராணி ஆசைப்பட்ட உடனே ராஜாவுக்கு தான் உடம்பு சரியில்லையே, அதனால என்ன பண்ணாங்க, மைத்துனர் ராஜாவோட தம்பிய அழைத்து நாட்டை சுத்தி காட்டுன்னு சொல்றாங்க.
உடம்பு சரியில்லை. என்ன செய்தாங்க? மைத்துரன் தம்பி
அவர் ராஜா ஜெயசிங் மாதிரி கிளம்பிட்டார்.
குதிரையில
ராணி எட்டு டொக்கு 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 டொக்கு. நாட்டுல 2 குளம். அந்த குளத்துல ஒரு நிறைய தாமரை பூ.
தாமரை மலர்
ஒண்ணு கூட நல்லா இல்லை, உன்ன மாதிரி இருக்குது, அழகா இருக்குதுன்றேன்.
அழகா இருக்கு.
இன்னொரு குளத்துல அழகான ஒரே ஒரு தாமரை பூ, அது அழகா இருக்குதுங்க.
ஒரே ஒரு தாமரை இருக்குது.
அந்த ராணி ஒரு தாமரை பூ மேல ஆசைப்படுறாங்க.
ஆசைப்படுறாங்க, கேக்குறாங்க,
உடனே மைத்துனா கேக்குறாங்க, தம்பி மைத்துனா, எனக்கு அந்த மலர் மீது ஆசையாக உள்ளது, அந்த மலர் எனக்கு வேண்டும்னு கேக்குறாங்க.
உள்ளது கேக்குறாங்க.
அவர் போறாரு. அண்ணி இது வரைக்கும் எதுவும் கேட்டது கிடையாது.
கேட்டது கிடையாது.
அண்ணி கேக்குறாங்களேன்னு பறிக்கலான்னு போறாரு.
போறாரு.
அந்த குளத்துல முள்ளும் சேரும் அதிகமா ஆழமா இருக்குது.
அதிகமா இருக்கு, ஆழமா இருக்கு,
முடியலன்னு திரும்பி வந்துடுறாரு. அண்ணி ஒரு ஆசைப்பட்டு கேட்ட மலரை பறிச்சு கொடுக்க முடியல.
கொடுக்க முடியலையே.
சரி, நம்ம ஆசைப்பட்ட மலரை நாமே பறிச்சு கொள்ளலாம்னு போறாங்க.
போறாங்க.
தவறி அந்த குளத்திலேயே விழுந்துடுறாங்க.
போயிட்டாங்க.
உயிருக்கு போராடுறாங்க.
ஆமாடா.
அண்ணி இறந்து விட்டா அண்ணன் நம்மளை தானே திட்டுவாரு, அண்ணிய காப்பாத்தலான்னு ஓடுறான்.
நான் ஓடுறேன்.
அப்ப அந்த நேரத்துல அந்த ராணி சொன்னாங்களாம், மைத்துனா நீ என்னை காப்பாற்ற வேண்டும் என்றா உன் அண்ணன் கைப்படாத இடத்தை பிடித்து தூக்கு.
என்ன சொன்னாங்க? மைத்துனா வேண்டும் என்றால் என்னடா சொல்றது? குளத்துல விழுந்துட்டாங்க.
உன் அண்ணன் கைப்படாத இடத்தை பிடித்து தூக்கு.
என்னடா
அவன் கை அந்த இடத்தை பிடிச்சி தூக்கிட்டான், ராணியை காப்பாத்திட்டான்.
காப்பாத்திட்டான்.
அப்போ அண்ணன் கைப்படாத இடம் எந்த இடம்?
கேட்டா எனக்கே தெரியலடா,
கணவன் கைப்படாத இடம் எந்த இடம்?
எனக்கே தெரியலையே.
உன் அம்மா கல்யாணம் ஆச்சா ஆகலையா?
கேட்டா கைய புடிச்சு தூக்கி இருப்பான், இல்ல உடம்போட உடம்பு சேர்த்து தூக்கி இருப்பான். என்னடா சொல்லு வாங்க
எப்பா ராஜா, ரெண்டு புள்ளி எப்படி பெத்த?
சொல்லு.
ஒரு கூட்டுக்காரன் ஒரு கணவன் பொண்டாட்டி மேல கட்டி பிடிச்சிக்க மாட்டானே.
கடமை ஏண்டா குளத்துல விழுந்துட்டா சேர்த்து பிடிச்சா தூக்குவாங்க, இல்ல கைய பிடிச்சு தூக்குவாங்க.
ஏய், கேள்வி நல்லா புரியுதா இல்லையா? கணவன் கைப்படாத இடத்தை புடிச்சு தூக்கு. ஒரு பொண்டாட்டி மேல கணவன் கைப்படாத இடம் எந்த இடம்? உன் பொண்டாட்டி அடியை எனக்கு வச்சு பிடித்தான்.
ஏண்டா தூக்குவாங்க?
ஆனா அவன் காப்பாத்திட்டான்.
காப்பாத்திட்டான்.
அவன் எந்த இடத்தை புடிச்சு தூக்கி இருப்பான்?
ஏண்டா எனக்கு தெரியும் சொல்லிட்டேன், கட்டி பிடிச்சு தூக்கி இருப்பான், கையை பிடிச்சு தூக்கி இருப்பான்டா.
கட்டி புடிச்சு எப்படிடா தூக்குவான்?
எப்படி
இப்போ உன் பொண்டாட்டி இருக்குது, உன் பொண்டாட்டி நீ கட்டி பிடிச்சிருப்பியா இல்லையா?
கட்டி பிடிச்சிருப்பேன்?
அப்ப எப்படி உன் தம்பி போய் கட்டி பிடிக்காத இடத்த பிடிச்சி தூக்குவான்?
கட்டி பிடிச்சா தூக்கி இருப்பான்.
காரினா மூஞ்சி மேல போயிடுவேன். கணவன் கைப்படாத இடம் எந்த இடம்?
எந்த இடம்? எந்த இடம்?
எந்த இடம்?
எனக்கு தெரியும், சொல்றா.
சும்மா சொல்லுவனா?
சொல்லு.
ஒரு 10,000 ரூபாய் எடுத்துட்டு கொட்டா பேருவா சொல்லிட்டாங்க.
வர வர சொல்லு.